திமுகவுக்கும் மதுவிலக்கு கொள்கையிலே உடன்பாடு உண்டு.
எந்த ஆட்சி? அப்ப அந்த ஆட்சியோட இருந்துக்கிட்டு அந்த ஆட்சி ஒரு ஓட்டுனாலும் எங்க அண்ணன் திமுக வாங்கி கொடுத்த ஓட்டு இந்த மதுவுக்கு ஆதரவான ஓட்டு தானே. வட மாவட்டத்தில் வெற்றி, இவ்வளவு வெற்றியை தொட்டதுக்கு விடுதலை சிறுத்தைகள் காரணமா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மிகப்பெரிய மாநாட்டை ஒன்றை, மது ஒழிப்பு மாநாட்டு ஒன்றை வந்து நாங்கள் கள்ளக்குறிச்சியில் நடத்த போறோம். கள்ளக்குறிச்சியில் தான் இந்த கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது. அப்ப அங்கே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி தமிழக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி, யார் சீட்டா சுருட்டுறது, விழிப்புணர்வு ஏற்படுத்தி தமிழ்நாடு அரசு வந்து மதுக்கடை மூடும் அளவிற்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்க போறோம்னு விசிகாவை சேர்ந்தவர்கள் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். அறிப்பை கொடுத்துட்டாங்க, நடத்த போறோம்னு சொல்லி இப்போதைக்கு உருட்டிட்டு இருக்காங்க. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? இது குறித்து அண்ணன் சீமான் அவர்களிடம் கேட்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய அரசியலை போட்டு உடச்சு விட்டுருக்காரு. உடச்சு விட்டதை பார்த்த விசிகாவினர், விசிகாவுடைய தலைமை, அதில் குறிப்பாக ஒருத்தன் வன்மத்தை கேட்கக்கூடிய ஒரு நபர் இருப்பாப்லையே, வன்னியரசு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நபர்லாம் எதையும் வெட்டி விட்ட பன்றி போல கதறு கதறு கதறிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. பாவம், எப்படி சுத்தி பார்த்தாலும் விசிகாவை தான் பலத்தடி விசிகாவினர் வந்து தாங்க வாங்கலாம்னு தெரியல. முட்டு கொடுக்கலாம், அதுக்கு நீ இப்படியா? முன்னாடி திமுக முட்டு கொடுத்துருந்தோம், அப்படியே முட்டு கொடுத்துருந்துருக்கலாம். திருப்பி திமுகக்கு எதிராக பேசுற மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு. எல்லாரும் போட்டு பழக்கிறாங்களே இப்போ. ஸோ இப்போ திமுக காரன் சேர்த்து பழக்கிற அளவுக்கு விசிகாவோட நிலைமை மாறி நிற்கிது. இப்போ என்ன நடக்குதுங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். அதற்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
2 நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம்னு சொல்லி விசிகா சார்பாக விசிகாவுடைய தலைவர் திருமா அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். அதனால காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு விசிகா நடத்துறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வருதுல்ல, எனக்கு வந்துச்சு. அதை நீ ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்க முடியும். நடத்துறது என்ன மாநாடு? மது ஒழிப்பு மாநாடு. அக்டோபர் 2ஆம் தேதி நடத்தாம வேற நாளைக்கு வேற ஒரு நாளை குறிப்பிட்டு நடத்துனாங்கன்னா கடை திறந்துருக்குங்க. மது ஒழிப்பு மாநாடு, சாராயத்தை ஊத்து நீ சன்னலத்தான் சாத்துன்ற அளவுக்கு மாநாடாக மாறி போய் நிற்கும். நிற்குமா இருக்காதா? இப்படி சொன்னோன்னே சீட்டாசுக்கெல்லாம் வலிக்குமே, என்னடா நம்ம மிகப்பெரிய மாநாட்டை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, வலிக்குதா? இப்படி தானே வலிக்கும் எங்களுக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாடு கொடுத்து கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த கருத்தை எதிர்கொள்ளு. அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? அதை விட்டுட்டு சீமான் மேல வன்மத்தை கேட்டு இருக்காங்க. சீமான் மது குடிப்பார், அவர் கட்சிக்காரர்களுக்கு மது அருந்துவார்கள், உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? புரியல. ஏண்டா கடையை திறந்து வச்சிருக்கீங்கடா, கடையை நடத்திட்டு இருக்கீங்க, அந்த கடையை மூடுங்கடான்னு சொன்னா நீ குடிக்க மாட்டியா? என்ன மயிர்கான் திறந்து வச்சிருக்க? நீ குடிக்க பாத்தியா? ஊத்தி குடுத்தியா? நீ வேற மாதிரி கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், அசிங்கமா போயிடும். இவங்கள குடிக்கணும்னு சொன்னா மட்டும் எம்மனை இப்படி இழிவுபடுத்திட்டான் சாதி வெறியன், உடனே ஒரு போட போட்டுருவாங்க சாதி வெறியன். விசிக விமர்சிச்சுட்டா சாதி வெறியன்.
எனக்கு அதான் புரியவே இல்லை. அக்டோபர் 2ஆம் தேதி ஏன் நடத்துறீங்க? ஏன்னா அன்னைக்கு கடை அடைச்சிருக்கோம், காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, அன்னைக்காவது போடாம வந்து உட்காந்துருப்பான். மாநாடு நடத்தினா மற்ற நாள் நடத்தோம்னா போட்டு வந்து உட்காந்துருவோம். அதனால தானே வலிக்குதுல வலிக்குதுல. அப்படிதான் வன்னியரசு பேசுறப்ப எங்களுக்கு இருக்கும். ஒரு கட்சி தலைவரை பார்த்து எந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறான் பாருங்க வன்னியரசு. பெரிய மனுஷனுக்கு மரியாதை இருக்கு, அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு எல்லாத்துக்கும். கருத்தை கருத்தாக எதிர்கொண்டால் ஒன்றும் இங்கே விமர்சனம் பண்ணக்கூடாதா? யாரை பார்த்தோம் விமர்சனம் விமர்சனமாக பண்ணலாம்ல, தப்பு கிடையாதுல்ல. அப்போ உங்க வன்னியரசு போய் சொல்லுங்கப்பா, சிட்டாஸ்களா அங்கே போய் சொல்லுங்க, பண்ணி மரியாதை பேசுங்க, தம்பிகள் தாறுமாறா தாக்குவாங்க இல்லட்டா அப்படின்னு அங்கே போய் சொல்லுங்க. சரி, விஷயத்துக்கு வரேன். 2 நாளைக்கு முன்னாடி நடத்தின அந்த பிரஸ் மீட்ல திருமா அவர்கள் என்ன சொன்னாரு? இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் நினைக்கக்கூடிய சக்திகள்லாம் வந்து ஒன்று சேரலாம், குறிப்பா அதிமுக கூட சேரலாமே அப்படின்னு சொன்னார். அப்ப சொன்னார் பாருங்க, இந்த மதுக்கடையை மூடணுங்கிற விஷயத்துல வந்து திமுகவுக்கும் இதே நிலைப்பாடு தான் இருக்கு அப்படிங்கிறாருங்க. எனக்கு புரியல, எப்படி கடை நடத்தக்கூடியவர்களே மூடணும்னு நினைப்பாங்களா? அப்ப திமுகவும் கூப்பிடுங்களா நீங்க? பாக்குறீங்களா பைத்தியக்காரனா தெரியுதா? எங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரா, அந்த மாநாட்டிற்கு அதிமுக வரலாங்கிறாரு. இதே நிலைப்பாட்டில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் திமுகவும் இருக்குங்கிற சொல்றாப்ல. ஏன் சொல்றா? திருமா அவர்கள் சொல்றாரு. எனக்கு புரியல, அதான் உனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க, சத்தியமா புரியல, யாருக்கும் புரியாது. ஏன்னா நடத்தக்கூடியது இவங்களா, இவங்களே எப்படி மூடுறதுக்கு வந்து மாநாடு போட்டு அதை பேசுவாங்களா? வந்து எப்படி இப்போ வந்து திமுக காரங்க வராங்க, உதயநிதி ஸ்டாலின் வராப்புல, யாரோ ஒரு அமைச்சர் பெருமக்கள் வராங்க, வந்து என்ன பேசுவாங்கங்க? திருமா அவர்கள் நடத்தக்கூடிய இந்த மாநாட்டில் என்ன பேசுவாங்க? இங்க பாருங்க, இந்த தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு இந்த மதுக்கடை திறந்து வச்சிருக்கு, எங்க அரசு தான் கூடிய விரைவில் மூடிடுவோம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்களா?
திமுகவுக்கும் மதுவிலக்கு கொள்கையிலே உடன்பாடு உண்டு.
என்ன அதே நிலைப்பாட்டில் இருக்காங்க? எங்க இருக்காங்க? மது ஒழிப்பு நிலைப்பாட்டில் இருக்காங்களா? கடந்த காலங்களில் என்னென்ன பேசியிருக்காங்க? நீங்க ஏன் சால்ட் அடிக்கிறீங்க? என்ன நிலைப்பாட்டில் இருக்கீங்க? இப்ப சும்மா இருங்க பரமா, எதுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க? ஒன்றும் மதுக்கடையை மூடணும்னு சொல்லுங்க, இல்லை எல்லாம் கூட்டணி விட்டு விலகிடுவேன். இன்றைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்குன்னா அதுக்கு பெரும் பங்கு விசிகா. விசிகாவுடைய ஒரு வலு இல்லைன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமே இல்லை. காங்கிரஸுக்கு 10 சீட்டு கொடுக்குறாங்கல்ல, இவ்வளோ வலிமையா இருக்கக்கூடிய உங்களுக்கு 2 சீட்டு கொடுக்குறாங்க. அதுவும் பொது தொகுதி கிடையாது, தனி தொகுதி. சனாதன சக்திகள் வரக்கூடாது, சாதி கட்சிகள் வரக்கூடாதுன்னு சொல்லி பாமக சாட்டுறீங்கல்ல. உண்மையை சொல்லுங்க, பாமக ஜாதி கட்சியா இல்ல திமுக ஜாதி வெறி கட்சியா சொல்லுங்க. இந்த தீண்டாமையை கடைபிடிக்கக்கூடியது யார்? நான் கேட்கிறேன், தீண்டாமையை கடைபிடிக்கக்கூடியது யார்? பாமகவா இல்ல திமுகவா? நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு சொன்னது எந்த கட்சி? நான் பாமக வக்காலத்து வாங்கல, அங்கேயே அடுத்து இருக்கு. அடுத்து அது குறித்து பாமக குறித்த தலைப்புக்கு நம்ம அடுத்து வருவோம். முதல்ல இப்போ விசிகா திமுக வருவோமே. நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டது எந்த கட்சி? அந்த கட்சியோட இன்னமும் வெக்கமில்லாம கூட்டணியில் இருக்கிறது யாரு? மானங்கெட்டு போய் இருக்கிறது யாரு?
கண்ணாடி பார்த்து நீங்களே வந்து பார்த்து கேட்டுக்கோங்க. யாரு கேட்குறா, யாரு யாரு நீங்களே உங்களை பார்த்து கேட்டுக்கோங்க. இப்போ சாதி கட்சியில் வரக்கூடாதான், சனாதன கட்சியில் வரக்கூடாதான், அதிமுக வரலாமா? அது சாராய கட்சி, அது ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் மதுக்கடை இருக்கு இல்லவே இல்லையா? மதுக்கடையை மூடி வச்சிருந்தாங்களா? அதிமுக ஆட்சி காலத்தில் மதுக்கடையை மூடி வச்சிருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி மூடி வச்சிருந்தாரு. அதனால வந்து அவரை வந்து கூப்பிட்டு அவர் சிறந்த ஒரு ஆட்சியை கொடுத்தாரு மதுக்கடையை மூடி, அதனால அவர் கூப்பிட்டு நாங்கள் சிறப்பிக்கிறோம்னு சொல்ல போறீங்களா? என்ன மாதிரி பிழைப்பு இது? இதுக்கு தான் சொல்றோம்ல, இவர் அதிமுக துண்டு போறாருங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அதை சொல்லிப்பாரு, கொள்கை ரீதியாக இதுங்கிறது வேற, கூட்டணி வேற அப்படின்னு உருட்டுவாப்ல. அதெல்லாம் கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அதிமுக காரங்களை வந்து கூப்பிடுறீங்க, சரி அதிமுக காரங்க உங்க மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டு என்ன பேச போறாங்க? கட்டாயமாக திமுக விமர்சிக்காம பேச மாட்டாங்க அதிமுக. அப்படி விமர்சித்தால் யாருக்கு பாதகமாக இருக்கும்? விசிகாவிற்கு பாதகமாக இருக்கும். முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் யாராவது ஒரு ஆள் வந்து ஸ்போக் பர்சன்ஸ் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுத்தனமாக பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்களாம் வந்தாங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் கட்டாயமாக அவங்கள்ட்ட வந்து நீங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தானே ஆகணும். அவர் பேசுவாங்கல்ல, என்ன பேசுவாங்க? திமுக போல சிறந்த ஆட்சின்னு கேட்பாங்க. இந்த விடியா திமுக ஆட்சியில தான் இப்படி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அதிமுக ஆட்சியில் தான் நடந்திருக்கும், இருந்தாலும் திமுக குற்றம் சாட்டுவாங்க. அப்போ அந்த குற்றம் சாட்டும் போது திமுக அவங்கள பார்த்துட்டு இருக்குமா? உங்களை கழட்டி விட்டு பாமக சேர்த்துச்சுன்னா என்ன ஆகும்? vck அப்படியே அங்கிட்டு துண்டை அப்படியே வந்து வந்துட்டாங்க, அப்படியே ஒரு துண்டை போடு பாப்பா இதை உழைச்சிட்டு அப்படின்னு பேசி அப்படியே போயிடுது. அதானே இது ஒரு பிழைப்பா? இது பிழைப்பா? Naam tamilar katchi கேள்வி எழுப்பினால் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும், இல்லைன்னா பொத்தி கொண்டு இருக்க வேண்டும். அண்ணி விசிகாவுடைய துணை பொதுச் செயலர் வன்னிட்டு சொல்றேன் நான், மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும். என்ன தனிப்பட்ட விமர்சனம்? மதுக்கடையை மூடுறேன்னு சொல்றீங்கல்ல, அந்த இதை வாழ்த்துறோம், உண்மையில வர இருக்கிறோம். யாரு கூட நின்று மூடுறேன்னு சொல்றீங்க? அதை யாரை திறந்து நடத்திட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட சொல்றீங்க. அவங்களுக்கு இதே கொள்கை இருக்குன்னு வேற சொல்றீங்க. இது இதை விட என்ன பெரிய உருட்டு எங்க இருக்கு? திமுகவிற்கு மதுக்கடையை மூடணுங்கிற கொள்கை இருக்கான், கொள்கை இருக்கலாம், மூட சொல்லுங்க. அப்ப அவங்க தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. கடந்த காலங்களில் என்னெல்லாம் பேசினாங்க? அதிமுக ஆட்சி காலத்துல மதுக்கடை இருக்கும்போது அந்த மதுக்கடையை மூடணும், நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தா மூடிடுவோம்னு சொன்னது யார்? யாருங்கிறத நீங்களே கேட்டு பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு.
திமுக தொடர்புடையவர்களும் மது ஆலைகளை நடத்துறாங்கன்றதுதான் எதிர்கட்சிகள் மொத்த பேரும் குற்றச்சாட்டுறாங்க.
திமுக
தொடர்புல அல்லது திமுகவில் இருக்கிறவங்களும் மது விற்பனையில இருக்கிறாங்க, அப்ப எப்படி அவங்க செய்வாங்க அப்படிங்கிற அந்த இதை முன் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறது?
அவர்கள் யாரும் இருப்பதாக சொல்வது கற்பனை.
ம்
அப்படியே சொல்வது கற்பனை உண்மையானால் திமுக ஆட்சி வந்தவுடன் அவைகளெல்லாம் ஒழிக்கப்படும்.
ம் பாருங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மதுக்கடையெல்லாம் திமுக காரங்க மது ஆலை நடத்துறாங்கிறது வந்து கற்பனையா? யார்? ஐயா கருணாநிதி சொல்லியிருக்காரு. அப்படி நடத்துறது உண்மையா இருந்துச்சுன்னா நாங்கள் அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் மூடப்படும் சொல்லியிருக்காரு பாசு. அடுத்து கேளுங்க.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கறத கூட சொல்லாம நாங்க இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அதை அறிவித்திருக்கிறாங்க.
பார்த்தீங்களா?
கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது, வாழ முடியவில்லை.
ம் ம்
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்ய ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி.
கேட்டுக்குங்க.
தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டிலிருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதிலா
அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முதல் அறிவிப்பாக, முதல் உறுதிமொழியாக, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரணும்.
ம் ம் பாருங்க, ஐயா ஸ்டாலினுடைய அப்பா என்ன சொல்றாரு? நாங்க ஆட்சிக்கு வந்தோம் முதல் கையெழுத்து மதுக்கடையை மூடுவோங்கிறது. நான் சொல்லல, ஐயா ஸ்டாலின் சொன்னதாக இந்த பாருங்க அவர் சொல்லியிருக்காரு, தேர்தல் பரப்புரைகள்ல பேசியிருக்காங்க. அவங்க அப்பா சொல்லியிருக்காரா? அவர் பையன் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தோம் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம். அதையும் ஒழிச்ச பாடு இல்லை, இதையும் ஒழிச்ச பாடு இல்லை. அப்ப எதுக்கு உருட்டுறீங்க? எதுக்கு ஃப்ராடு விடுறீங்க? எதுக்கு பொய் சொல்றீங்க? பொய் சொல்லி தான் அதிகாரத்துக்கு வரீங்க திமுக. சொல்லிட்டு போங்க, சிறந்த ஆட்சி கொடுக்கணும்னு சொல்றாங்க, சொல்லாதீங்க. நீங்க சொன்னா செய்வீர்களா? மது ஒழிப்புன்னு வச்சிருக்கீங்கல்ல, மது ஒழிங்க பார்ப்போம். இப்ப எதற்காக இத்தனை உருட்டுகள்? இத்தனை உருட்டுகளுக்கு திமுகவிற்கு சொம்படிக்க வேண்டிய, முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் விசிகவிற்கு எங்க இருந்து வந்தது? ஏன் ஜால்ரா அடிக்கிறீங்க? ஏன் ஜால்ரா போடுறீங்க? கேட்க வரும்ல கேள்வி.
மது கடைகளை அடைத்து விடலாம் திருமாவளவன் சொல்றாரு. அது உங்களோட கருத்து என்ன?
அது எங்கள் அண்ணன் கருத்து. அதில் எனக்கு வந்து தனி கொள்கை இருக்குது, மாறுபட்ட கருத்து இருக்குது. எங்கள் ஐயாவோ எங்கள் அண்ணனோ கூட்டணி வைக்கும்போது எங்கள் ஐயா தெரியும் எவ்வளோ மது கொள்கைக்கு எதிராக இருந்தார், மது ஒழிப்புக்கு ஆதரவாக இருந்தார். மதுவை எவன் டாஸ்மாக்கை மூடுறாங்களோ அவங்களோட கூட்டணின்னு சொன்னது உண்டா? இனிமேல் சொல்லுவாங்களா? இப்போ எங்கள் அண்ணன் அதிமுகவை கூப்பிடுறாங்க. அதிமுக ஆட்சியில் மது இருந்ததா இல்லை ஒளிஞ்சிருந்ததா? இப்போ கூப்பிட்டு என்ன ஆகும்? நீங்கள் யார் மது ஒழிப்பு கொள்கையை ஏற்று மதுவை ஒழிக்கிறோம், டாஸ்மாக்கை மூடுறோம்னு நீங்கள் பேரறிவிப்பு செய்கிறீங்களோ அவங்களோட தேர்தல் உடன்பாடுன்னு சொன்னால் அது போராட்டம். இது போராடி அப்புறம் மறுபடியும் அவங்க திறக்க தானே செய்வாங்க.
இல்ல, அனைவரும் ஒரு அணியில இது பண்றப்ப அதை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். மத்த மாநிலங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கலாம்.
அதான் அது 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 ஒழிக்கிறது தேர்தல். இப்போ தேர்தல் நேரத்தில் ஒழிக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரே அணியில் மதுவுக்கு எதிரான ஒரு அணி கொள்கையை வச்சு தேர்தலை ஒன்றா சந்திப்போமா? வர்றீங்களா? நான் வரேன். நீங்கள் யார் யார் வர்றீங்க? எங்கள் அண்ணன் சொல்கிற ஒரே அணி, அதான் நாங்கள் சொல்கிற தனித்தனி ஒரே அணி, மது ஒழிப்புக்கு எதிரான மது ஒழிப்பு கொள்கை உண்ட அணி. எங்கள் அண்ணன் சொல்கிற கருத்து சரி, அதை யார் கூட இருந்துக்கிட்டு செய்கிறது? தம்பி, டாஸ்மார்க்கில் விற்பனை குறைஞ்சிருச்சுன்னா அங்கே விற்பனையாளர்களை அந்த வேலை செய்கிற பிள்ளைகளை பணி நீக்கம், இடைக்கால பணி நீக்கம் செஞ்ச அரசு இது. தம்பி, நீங்கள் என்ன ஐஸ்கிரீம் விற்கல, குளிரளி விற்கிறீங்களா, கீரை காய்கறி விற்கிறீங்களா? கூட ரெண்டு தெருவுக்கு போய் விற்கிறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்க, கடையில் உட்காந்து விற்கிறவன் வியாபாரம் குறைஞ்சிட்டு நீ எப்படி இடைக்கால நீக்கம் செய்வ? நீ எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணுற நீ அவனை?
சார், அப்போ கூட்டணியில இருந்து நீங்க வந்து இந்த செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
கூட்டணியிலிருந்து என்ன செய்வி, என்ன பேசிய பயன் என்ன இருக்கு? சாராய ஆலை வச்சிருக்கிறது யாரு? சாராய கடையில வியாபாரம் குறையிறதா? மாநாடு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து அந்த விற்பனையாளர்களை மேலாளர்களை கூப்பிட்டு ஆய்வு செய்யறது யாரு? எந்த ஆட்சி? எந்த ஆட்சி? அப்ப அந்த ஆட்சியோட இருந்துக்கிட்டு அந்த ஆட்சி ஒரு ஓட்டுனாலும் எங்க அண்ணன் திமுக வாங்கி கொடுத்த ஓட்டு இந்த மதுவுக்கு ஆதரவான ஓட்டு தானே. வட மாவட்டத்தில் வெற்றி இவ்வளவு வெற்றியை தொட்டதுக்கு விடுதலை சிறுத்தைகள் காரணமா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
சார், அவர் பொதுவாக தான் சார் எல்லாரையும் அழைப்பு விடுத்திருக்காரு.
காரணமா இல்லையா? பொதுவா அழைப்பு யார் யார் போறாங்கன்னு. அப்ப பாரதிய ஜனதா வருதா? அதுல வருதா?
அது அவங்களுடைய.